இந்த பார்ட்டி சுப்பையாவை கூப்பிடு.
சரி சார். சுப்பையா, சுப்பையா, சுப்பையா.
நீங்க தான் சுப்பையா பிள்ளையா?
ஆமாங்க.
உங்க வீட்டை விற்க பூரண சம்மதம் தானே?
ஆமாங்க.
கிரைய தொகை பூராவும் வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க.
இதுல கையெழுத்து போடுங்க.
ஐயா கொஞ்சம் நில்லுங்க.
என்ன
உங்க பையனோட படிப்பு செலவுக்காக வாங்கின தொகைக்கும் வீட்டோட கிரயத்தொகைக்கும் சரியா போச்சுங்க. இந்தாங்க கணக்கு.
சந்தோஷம்.
வெறுங்கையோட அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தயவு செய்து இதை வாங்கிக்கோங்க.
நீங்களே வச்சுக்கோங்க.
ஒரு சின்ன வேண்டுகோள், உங்க கடைசி காலம் வரைக்கும் நீங்க அந்த வீட்லயே இருக்கணும்.
என்ன? சந்தோஷம். ஆனா மாசம் மாசம் வாடகை வாங்கிக்கணும்.
வாடகை வேண்டாங்க.
அப்பனா வீடு வேணும்.
சரி, உங்க இஷ்டம், நீங்க அந்த வீட்லயே இருந்தா சரி.
சந்தோஷம்.
தாகத்துக்கு மோர் கொண்டு வரட்டுங்களா?
மோர் சாப்பிட்டா மனசு குளிந்துருமா என்ன?
ரெஜிஸ்டர் எல்லாம் முடிஞ்சதுல.
ஓ, எல்லாம் சுத்தமா முடிஞ்சுது. இனிமே நீ, நான், உன் மகன் 3 பேரும் தான் பாக்கி.
ஏன் சிரிக்கிறீங்க?
இந்த பேரும் புகழும் இருக்கே, அது கடவுள் மனுஷனுக்கு கொடுக்கிற கௌரவமான தண்டனை.
என்ன சொல்றீங்க?
உன்னையெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் என்ன பார்க்கறதுக்கு வருவாங்க. சிச்சி இவ்வளவுதானா, இன்னும் லட்சக்கணக்கான பேர் நம்மளை பார்க்க வரக்கூடாதான்னு நான் ஆசைப்படுவேன். இன்னைக்கும் ஆசைப்பட்டேன், யாருமே என்ன பார்க்க கூடாதுன்னு. நான் எங்க வெளியே போனாலும் மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா புள்ள வாழ்க, மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா புள்ள வாழ்கன்னு எல்லாரும் குரல் கொடுப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தன் குரல் கொடுத்தான், சுப்பையா சுப்பையா சுப்பையான்னு. இந்த கையாலே ஆயிரக்கணக்கான ரசிகர்களுக்கு புஸ்தகத்துல நான் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கேன். இன்னைக்கும் ஒரு கையெழுத்து போட்டேன். அப்பா தலையிட்ட போத்தியா?
விளக்கு எவ்வளவு பிரகாசமா எரிஞ்சாலும் அதுக்கு கீழே கொஞ்சம் இருட்டு இருக்கத்தானே செய்யும். கஷ்டங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் வர்றதா. நாம என்ன பணத்தை விரயமா பண்ணிட்டோம்? நம்ம புள்ளையோட படிப்புக்கு தானே செலவு பண்ணோம்.
அது சரி, அது சரி. எப்படியோ நம்ம புள்ள நல்லா படிச்சு பாஸ் பண்ணி ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போயிட்டான்னா மறுபடியும் நம்ம வண்டி கௌரவமா ஓடும். அந்த நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன்.
ஐயா.
என்ன வேலு?
கும்பிடுறேனுங்க.
சொல்லு.
இத்தனை வருஷமா ஐயாவோட நிழலே இருந்துட்டேனுங்க. நீங்களும் அம்மாவும் எனக்கு எந்த குறையும் வைக்கலைங்க.
சொல்லுப்பா.
நான் தனி மனுஷன் இல்லைங்க, எனக்கும் குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலேயும் ஐயாவுக்கு பாரமா இல்லாம எங்கேயாச்சும் போய் பொழைச்சுக்கிறேனுங்க.
பள்ளியம்மே, குடிக்க தண்ணி கொண்டா.
ம் ம்.
வேலு, உழைப்புக்கு கூலி கொடுத்தரலாம், விசுவாசத்துக்கு எப்படி கூலி கொடுக்க முடியும்? இனிமே நீ யார்கிட்ட போய் வேலை செய்ய போற? இந்தா, என் வண்டியை மாட்டி உனக்கு கொடுத்துட்றேன், அதை வச்சு நீ பொழைச்சுக்க. எழுந்துடா, எழுந்துரு. இந்த நிலைமையில இவ்வளவுதான் என்னால செய்ய முடியும்.
தண்ணி கொண்டு வர எவ்வளவு நேரமா?
வேலுக்கிட்ட மாட்டையும் வண்டியும் கொடுத்ததுக்கு அப்புறம் வரலான்னு தான் உள்ளே இருந்தேன்.
என்னால
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதுதாங்க எனக்கும் சம்மதம். என் வாழ்க்கையே உங்க சந்தோஷத்துல தான் இருக்கு.